ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஈக்விட்டி mutual fund. போன வீடியோவில் mutual ஃபண்டுனா என்னன்னு பார்த்தோம். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் வந்து சூஸ் பண்ணுற fund ஹவுஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்கள் சூஸ் பண்ணுற ஸ்கீம் வந்து ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். அப்படி என்னென்ன fund இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறது தான் அடுத்து வர வீடியோஸ். அதில் முதல்ல உள்ளது equity mutual fund. Equity mutual ஃபண்டுனா shares முழுக்க முழுக்க பங்கில் வந்து அவங்க முதலீடு பண்ணுவாங்க ஈக்விட்டியில். அதுதான் ஈக்விட்டி mutual mutual fund. வாங்க அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். முழுக்க முழுக்க பங்குச்சந்தையில் மட்டுமே முதலீடு செய்யப்படும். அதிக ரிஸ்கான ஃபண்டு வகை என்றாலும் நீண்டகால முதலீட்டாளர்களுக்கு பெருமளவு வளர்ச்சியை கொடுக்கும். முதலீடு செய்யப்படும் பங்குகளில் அடிப்படையில் பங்குச்சந்தை சார்ந்த பங்குகள் multi cap fund, large cap fund, large and mid cap fund, mid cap fund, small cap fund, dividend yield fund, value contra fund, focused fund, sector or thematic fund, E L S S. இதுதான் வந்து ஈக்விட்டி mutual fund. இப்போ multi cap fund, large cap ஃபண்டுனா large cap ஃபண்டுனா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி உள்ளது தான் large cap fund. Reliance, H C L, Tata அந்த மாதிரி கம்பெனி. இதுவே மல்டி கேப் ஃபண்டுனா இவ இதிலே வந்து பல நிறுவனங்களை சேர்த்து ஒரு நிறுவனமாக இருக்கிறது மல்டி கேப் fund. அப்புறம் ஸ்மால் கேப்னா ஒரு பத்தாயிரம் கோடி வருமானம் உள்ள fund. அது மாதிரி டிவைடண்ட் ஈல்டு ஃபண்டுங்கிறது நான் பார்த்தோம்ல ஏற்கனவே, வருஷம் வருஷம் கண்டிப்பாக அவங்க டிவைடண்ட் தர fund. அது மாதிரி ஃபோக்கஸ்டு fund, இஎல்எஸ்எஸ் ஃபண்டுன்னு மொத்தம் ஈக்விட்டி ஃபண்டில் பத்து உட்பிரிவுகள் இருக்குது. இந்த பத்து உட்பிரிவுகளில் நீங்கள் இப்போ எடுத்துக்காட்டுக்கு லார்ஜ் கேப்னா அது ஏற்கனவே வளர்ந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் அதில் போய் fund சூஸ் பண்ணாமல் இதுவே ஸ்மால் கேப்பில் நீங்கள் பண்ணீங்கன்னா ஸ்மால் கேப்புங்கிறது கண்டிப்பாக அடுத்து மிட் கேப்பாக வரும். மிட் கேப்புங்கிறது லார்ஜ் கேப்புங்கிறது வர்றது தான் ஈக்விட்டி mutual fund. முழுக்க முழுக்க பங்குச்சந்தையில் வந்து ஒரு பணத்தை முதலீடு பண்ணாங்கன்னா அது வந்து ஈக்விட்டி mutual fund. அதில் பத்து உட்பிரிவுகள் இருக்குது. Multi cap fund, large cap fund, large and mid cap fund, mid cap fund, small cap fund, dividend yield fund, value contra fund, focused fund, sectoral and thematic fund, இஎல்எஸ்எஸ்னு பத்து உட் உட்பிரிவு இருக்குது. இல்லை அதிக ரிஸ்க் இருந்தாலும் நீங்கள் நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு பெருமளவு வளர்ச்சி தருகிறது. அதுதான் மெயினான ரீசன். இது எப்படின்னா, இப்போ வந்து லார்ஜ் கேப் ஃபண்டுனா அவங்க ஒரு கம்பெனியில் முதலீடு பண்ண மாட்டாங்க, ஒரு ஐம்பது கம்பெனியில் முதலீடு பண்ணுவாங்க. ஒரு கம்பெனி குறைஞ்சாலும் மிச்சம் நாற்பத்தொம்போது கம்பெனி ஏறுங்கிற லாஜிக்கில் நீண்ட கால முதலீட்டுக்கு ஈக்விட்டி mutual fund ஒரு best choice. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.